York பகுதியில் போலி மருந்து வழங்கல் வழக்கில் இரண்டு மருத்துவர்கள் கைது. யோர்க் பிராந்தியத்தில் போலி மருந்துச் சீட்டுகள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து இரண்டு வைத்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 2024 டிசம்பர் மாதம் பாதிக்கப்பட்ட ஒருவர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. விசாரணைகளின் ஒரு பகுதியாக பிப்ரவரி மாதத்தில் 65 வயதுடைய ஜாஷ் ஸ்டாக்ரிஸ் என்பவர் கைது செய்யப்பட்டு 11 குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தற்போது யார்க் பிராந்திய காவல்துறையினர் ஜூன் 16ஆம் திகதி டாக்டர் ஆண்ட்ரூ கியலர்மன் என்பவரையும் ஜூன் 22ஆம் திகதி டாக்டர் லென்னார்ட் டெரன்ஃபெல்ட் என்பவரையும் கைது செய்துள்ளனர். இந்த ஒவ்வொரு வைத்தியர் மீதும் தலா 6 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலதிக தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.